உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பு Muthu Prakash பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்து விட்டது. அது ஏன், எதனால், எதுக்குன்னு தான் பேச போகிறேன். ஆமாம், பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாமக அங்கே போட்டி போடுறாங்க, திமுகல போட்டி போடுறது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி போட்டி போடுறாங்க. இப்போ பெரிய கட்சி என்று அழைக்கப்படக்கூடிய அதிமுக இதை புறக்கணிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து இதுக்கெல்லாம் காரணங்கள் பல பேர் சொல்லிட்டு போட்டு. ஏன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைஞ்சது. கிட்டத்தட்ட பதினோரு சதவீத ஓட்டை வந்து பிஜேபி வாங்கிருச்சு. ஸோ இதனால் வந்து இதனால் மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிற அதிமுக. ஸோ இந்த தேர்தலை நின்னா அவங்க ரெண்டாவது இடம் தான் வருவாங்க, மூணாவது இடம் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இப்போ அதிமுக பாமா பாஜகவோட வலிமையான கூட்டணி, வன்னியர் பெல்ட் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த விக்கிரவாண்டி தொகுதி இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதி. ஸோ விழுப்புரத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கும். அந்த தொகுதியில் நம்ம இடைத்தேர்தல் வந்தது. ஒரு புகழேந்தி செத்து போனால் அந்த தொகுதியோட எம்எல்ஏ இப்போ அன்னி அன்னியூர் சிவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிற்கிறாரு திமுக சார்பாக. நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுற ஒரு பெண் வேட்பாளரை போட்டிருக்காங்க. ஸோ இதில் பாமக வர நிற்க போகிறாங்க. இதில் இதில் என்னென்ன நடக்கும்ன்றது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இடைத்தேர்தலால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். எதுக்கு நாங்கள் இந்த இடைத்தேர்தல் நேர்மையாக நடக்காது, அதனால் நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் எடப்பாடியாரும் ஒரு அறிக்கை விட்டுருக்கார், ஜெயக்குமாரும் ஒரு அறிக்கை விட்டார். ஸோ இந்த இடைத்தேர்தலில் வந்து அவங்க மறைமுகமாக பாமக ஜெயிக்கிறதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லை இது பண்ணுறாங்களா தெரியல. ஆனால் இந்த இடைத்தேர்தல் என்பது ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு அம்சமாக தான் இருக்குன்றது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த இடைத்தேர்தல் ரிசல்ட்டு எப்போ வரும்ன்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இது ரிசல்ட் வரப்போ நம்ம பார்க்கலாம்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.